Welcome to Great Kirikalan Magic Show. அலைகடலென திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
I shoot a shot. I'm coming in hot. Coming in hot.
இரும்பாய்.
இளமையது போனால் அது திரும்பாது.
Three.
No, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the
மக்களே பார்த்துக்கிடுங்க, இதுதான் ஒன்று ரியோ சோப்பு, ஒன்று ராஜேஷ் சோப்பு. அது எதுன்ட்டு நீங்களே கண்டுபிடிங்க.
இது ரிகோக்க ராஜேஷ் என்ன கிடக்கு? இது என்னது?
ஏதோ பேப்பர் துண்டு மாதிரி இங்க ஒரு பேப்பர் துண்டு மாதிரி இங்க ஒரு இங்க ஒரு சோப்பு கிடக்கு.
இது எல்லாத்துக்கும் துணி துவைக்க, பாத்திரம் கழுவ, எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும். எப்பா எவனாவது ஒருத்தன் சாடுங்கப்பா, நீ சாடு நீ சாடுன்ட்டு.
சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
சார் கேக்குறாருல, சொல்லுங்க.
ஏன் உங்களை கேட்கலையா?
ஆ
ஆனா எங்க போறான்? என்னால ரொம்ப நேரம் முங்கி இருக்க முடியாது. வா.
சரி, ரெடியா?
நீங்க வந்து ஸ்டார்ட் சொல்லுங்க, ஸ்டார்ட்.
ஆ சரி, 1 2 3 சொல்லுங்க, சரியா?
என்ன போட்டின்னு சொல்லுங்க நம்ம.
ஆ போட்டின்னு சொல்லணுமா? இப்போ ராஜேஷும் ரியோவும் வந்து தண்ணிக்குள்ளே மூச்சு அடக்கிட்டு இருப்பானே, யார் எவ்வளோ நேரம் இருக்கான்ட்டு ஃபஸ்ட்டு போட்டி நடக்க போகுது, சரியா? சரி, உனக்கு ரெடியா? நீ வேற படியில் நின்ன மாதிரி இருக்கு, ரெடின்ட்டு.
ரெடி, உள்ள பேரு.
உள்ளே போயிருவியா? சரி, ஓகே. ஆ 1 2 3. ஏ ராஜேஷ், என்னங்க ரெண்டு பேரும் என்ன பண்றியலே?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்கியா?
டேய் டேய் சண்டை. உள்ள என்னங்க சண்டை நடந்துட்டு கிடக்கு?
தள்ளி விடாம.
குடிக்க இடமே இல்லைண்ணே.
சரி, அடுத்த போட்டியா? இது ஒருக்கா போதுமா, இன்னொன்று வேணுமா? சரி, அடுத்த போட்டி எது?
ஒன்று கொண்டு போவோம்.
இங்கேருந்து அங்கேயா?
இங்கேருந்து அங்கே போயிட்டுங்க வர்றோமா?
நீங்கள் அதை இப்போ ரியோட்டோ ஒப்படைச்சிரும் அந்த போட்டியை.
அதுக்கு
ஆ, ரியோ உன் விருப்பம் எப்படி?
டைவ் அடிக்க போட்டி.
டைவ் அடிக்க போட்டியா?
ஆமா,
ராஜேஷ் எப்படி?
டை அடிச்சிருவாங்க.
நானும் முங்கி இருக்க மாட்டேன்னு சொன்னேன். பாப்பா வா வா.
டை முன்னாடி அடிப்பேன், இப்போ காலு வலி இருக்கலாம்.
ம்
அப்ப முன்னாடியே அடி,
முன்னாடி அடிப்பேன், முன்னாடி அடிப்பேன்.
ம் ம்
முன்னாடியே அடி.
கால் வலி இருக்குல்ல, இல்லை முன்னாடி அடிப்பேன்.
சரி வர.
போங்க, ரெண்டு பேரும் ஆரம்பிங்க. இப்போ நம்ம ரெண்டாவது போட்டியை தொடங்க போகிறோம். ராஜேஷும் ரியோவுக்கும் உள்நீச்சல். அதாவது மேலே எப்படி
அங்கே போய் தலை காமிச்சிட்டு உள்ள வரணுமோ?
அதுவா விருப்பம்ல நீ தலையை சாமி.
நீ தலையை காமிச்சாலும் சரி காட்டலாட்டம் சரி, அப்படியே இங்கேருந்து இந்த அச்சம் போயிட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து சேரணும். அதான் போட்டி. ஆனால் உள்ளே தான் நீச்சல் அடிக்கணும், மேலே எந்திரிக்கும் போது நீச்சல் அடிக்கக்கூடாது. சரி, ரெடியா?
ஆ,
1 2 3. ராஜேஷ் அதுக்குள்ளே எப்போ வந்தா?
அவன் கீழே தொடல,
எங்க தொட்டுடாம
ஆழம் போயிட்டு பாதியிலே திரும்பிறான்.
தொட்டு யாருக்கு தெரியும்?
இல்லை இல்லை, நான் நீ மட்டும் தெரியவே இல்லை.
நான் இப்படி இங்கே வந்தேன்.
அதான் சொல்றேன், இங்க இருந்தா அங்க மாதிரி நின்றுட்டான் எனக்கு.
அது ஏன்ட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? எப்படி அடுத்த என்ன போட்டி சொல்லு.
ரிகோ ஆசைப்படி போட்டு
ஆ சரி போட்டா. சரி, ஃபர்ஸ்ட் யார் டைவ் அடிக்க போறா?
யாருனாலும் சரிதான்.
ம்
பேக் டைம் பேக்கா ஃப்ரண்டா?
எதுனாலும் ஓகே தான். ஏதோ ஒன்று பார்த்தேன்.
சரி போங்க. ம் அதுக்கே அந்த யானை புளியிற மாதிரி புளிஞ்சிட்டாடாக்கா.
ரெடியா?
ஓகே,
கமான்.
பின்னி பெடல் எடுக்கானப்பா.
வேண்டாம், நான்
சரி வா ராஜேஷ். 3. என்ன இடே சும்மா பாஞ்சு போகிறான்.
ரிகோ வின்னு இதில் ஒத்துக்கிறேன்.
ம்
ரிகோ வின்.
எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா. என்ன?
இப்போ அடுத்த போட்டி ராஜேஷ்க்கும் ரியோவுக்கும் மிதப்பாங்கட்ட போட்டி நடக்க போகுது. 1 2 3. இல்லை ராஜேஷ் தள்ளி போகாத, கேமரா விட்டு வெளியே போயிட்டு இருக்கா, உள்ளவா ராஜேஷ். ஆ வா.
ஓகே.
ஆ ஓகே. அங்கே ஒன்று கழுத்து இழுத்துட்டு அடக்கு,
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
என்ன நடக்கவோ தெரியல.
அங்க ஒரு ஆடு ஆடு தலையிட்டு கதையில கிடக்கான் ரிகோ.
என்ன தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்?
ராஜேஷ் ராஜேஷ் சுத்திட்டே கிடக்கான். ஏல ராஜேஷ்க்கு மூஞ்ச காட்டு. கரைங்கறங்கி எங்க போற?
கையடி உள்ள மிஞ்சிரும்.
திரும்ப கூடாது, பாடி அப்படியே கிடக்கணும்.
எடா ராஜேஷ், ஏதாவது செய்.
நான் என்ன
அடிக்கடி யானை பிள்ளைற மாதிரி புளிச்சுட்டு கிடக்கான் ராஜேஷ். என்ன தலைலாம் முங்கு ராஜேஷ்? என்ன ராஜேஷ் தண்ணி குடிச்சிட்டே கிடக்கானப்பா.
கால் ரெண்டு கீழே அடக்கு.
கால் என்ன இருக்குப்பா? நேரா நிக்காவும்.
நான் இங்க பாரு, ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
காலம் தெரிய மாட்டேங்கா வாசமா தண்ணிக்க.
கல்ல ராஜேஷா இருந்திருக்கான். ஓகே மக்களே, ஒரு வழியாக குளித்து முடிச்சாச்சு. குளிச்சு நாங்கள் கிளம்பும்போது ராஜேஷ் சொன்னா, எங்கள் தோட்டத்தில் மாங்காய் கிடக்கு, வாங்க நம்ம போய் பறித்து சாப்பிடலாம் அப்படின்னா. நல்லா ஒட்டு மாங்காவான்னு கேட்டோம். ஆமாண்ணா. அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு ரிகும் அவனும் சேர்ந்து மாங்காய் பறிச்சானே. மாங்காய் பறிச்சுட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து உப்பத்தில் வச்சு அழகாக சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து நல்லா பிஞ்சு மாங்காய் தான்.
எப்பா ஏன் மூஞ்ச இங்க உடைக்கதே எப்பா க்ளோஸ்.
ஃபஸ்ட்டு ஒன்றா ஸ்டார்ட் பண்ண முடியும். கத்தி வச்சே எடுத்துருக்கலாம். கேட்க மாட்டேக்கான், கேட்க.
இவ்வளோ நேரம் சைக்கிள் போட்டு அடிக்கிறது.
இந்தியாவிலேயே அறிவாளிங்க ரெண்டு பேர், ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.
இன்னும் அது வந்து தரம் இன்னும் வரல, இன்னும் பெருசாகும் அப்படின்ட்டு சொன்னான். பரவாயில்ல, நல்லா என்ஜாய் பண்ணோம். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் அந்த மாதிரி மாங்காய்லாம் பறித்து சாப்பிட்ருப்போம். உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பை பாய்.